Friends, இன்னைக்கு நாம பேச போற தலைப்பு அடுத்த ஓராண்டில் தவிர்க்க வேண்டிய 5 தவறுகள். ஓராண்டு 5 தவறுகள். இதை நம்ம கேர்ஃபுல்லாக பார்க்கணும். உண்மையை எப்படி சொல்லணும்? இப்படி மெதுவாக சொல்லலாமா, அல்லது காதோட காதை வச்சு சொல்லலாமா, அல்லது ஒரு 1-2 பேருக்கு சொல்லலாமா அப்படிங்கிறது ஒரு சாய்ஸ். இல்லை அதை உறக்க சொல்லலாமா அப்படிங்கிறதும் ஒரு சாய்ஸ். மார்க்கெட் இன்னைக்கு இருக்கக்கூடிய இடத்துல சில உண்மைகளை உறக்க சொன்னால்தான் அது மற்றவங்க மைண்டுக்குள்ள போகும். கடந்த சில ஆண்டுகளில் நடந்த சில விஷயங்கள் பலருக்கு பர்மனண்டா நடக்கும்ன்ற நம்பிக்கையை கூட கொடுத்துருக்கு. ஆனால் அந்த நம்பிக்கையே அவங்களுக்கு எதிரியாகிவிடக்கூடாது என்பதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கன்சர்ன். அதுதான் கவலை. இந்த கவலையை எப்படி எதிர்கொள்ள முடியும்? உண்மையை ஸ்ட்ரெயிட்டா, லவுடா, போல்டா சொல்லணும். இந்த 5 தவறுகளுமே கடந்த 5 ஆண்டுகள்ல அதிகரித்து வரும் தவறுகள், கடந்த 2 ஆண்டுகள்ல மிக அதிகமாக நடந்த தவறுகள். முதல் தவறுக்கு வருவோம். ஒரு வீடியோவை பார்த்துட்டு உடனடியாக அதில் பேசப்பட்ட பங்கை அடுத்த நாள் வாங்குவது, இதுதான் ஃபர்ஸ்ட் மிஸ்டேக். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்பெனியை பற்றி உங்களுக்கு ஒரு தகவல் வருதுன்னா அதை வெரிஃபை பண்ணுறதுக்கே நீங்கள் குறைந்தபட்ச நேரத்தை உங்களுக்கு ஒதுக்கி கொள்ள வேண்டும். மிகப்பெரிய முதலீட்டாளர்கள், முதலீட்டு உலகில் வெற்றியையே பார்த்தவர்கள் என்றைக்கு தோல்வியை சந்தித்தார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தகவல் தங்களுக்கு வரும்போது அந்த தகவலை அதன் உண்மைத்தன்மையை ஆராயாமல் அடுத்த நாள் போய் வாங்கும்போது தான் தப்பு பண்றாங்க. அதுலேயும் அந்த தப்பை எப்படி செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த பங்குல வாங்கக்கூடிய மொத்த அமௌண்ட்டையும் ஒரே நாளில் போட்டுடுறாங்க. அவ்வளவு அவசரம். இந்த அவசரம் ஏன் வருகிறது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ஐயோ நமக்கு இந்த சான்ஸ் மிஸ் ஆயிடுமே, அந்த பயம் தான் அவங்கள அப்படி செய்யுது. அந்த பயம் அவங்கள வந்து என்ன பண்ண வைக்குது? அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் ஃபேக்டர்னால பணத்தை கொண்டு போய் அந்த இடத்துல கொட்ட வைக்குது. லிட்ரலி அந்த பணத்தை வந்து எப்படி குப்பை தொட்டியில குப்பையை கொட்டுறாங்களோ அந்த மாதிரி கொட்டுறாங்க ஒரு ஐடியா உள்ள. சில நேரங்களில் குப்பை தொட்டியில் உங்களுக்கு பெரிய மாணிக்கமெல்லாம் கிடைக்கலாம். நிறைய பேர் டைமண்ட்ஸ் இந்த டஸ்ட்ன்னுவாங்க, குப்பையில் கிடைத்த மாணிக்கம் நம்ம சொல்லலாம். பட் அது எல்லா நேரத்துலையும் நடக்காது இல்லை. ஸோ அந்த பணத்தை நம்ம போடுற விதமே வந்து நமக்கு எதிரியாகி விடுகிறது. இதெல்லாம் ஏன் நடக்குது? நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம், அதில் ஒரு கம்யூனிகேட்டர் என்ன மாதிரி ஒருத்தர் உங்களை எக்ஸைட் பண்ணி விடுறாரு.
என்ன சொல்றாரு? இதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு சில ரீசன்ஸ் சொல்றார், இந்த ரீசன்னால இந்த வெற்றி வரும்னு. ஆனால் அவர் சொல்லக்கூடிய ரீசன்ஸ் எந்த அளவுக்கு சரி, அல்லது அவர் சொல்லாமல் விட்ட சில ரீசன்ஸ் இருக்கா, அந்த வெற்றிக்கே தடையாக வரக்கூடிய ரீசன்ஸ் கூட இருக்கலாம். அந்த ரீசன்ஸை தேடி போகிறதுக்கு உங்களுக்கு டைம் வேணும். அதனால தான் நீங்கள் வீடியோவை பார்த்துட்டு நல்ல ரீசன்ஸை தெரிஞ்சுக்கிட்டு கெட்ட ரீசன்ஸை தெரிஞ்சுக்காம அவசரப்பட்டு இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். சார் ஒர்க் அவுட் ஆச்சு சார். ஆமாம், பின்காத்து இருக்கும்போது எல்லாம் தான் பறக்கும், எதிர்காத்து வரும்போது தானே அந்த டெஸ்ட் வரும் நமக்கு. இப்போ எதிர்காத்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில நிச்சயமாக இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட் நான் மேக் பண்ணுறது. முதல் தவறு, வீடியோவை பார்த்து கண்மூடித்தனமாக பங்குகளை அடுத்த நாளே போய் வாங்கக்கூடாது. ஆய்வு செய்து உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிட்டு நிச்சயமாக இது தப்பு இல்லைன்னு தோணின பிறகு தான் நீங்கள் வாங்கணும். இப்போ ரெண்டாவது தப்புக்கு வருவோம். ரெண்டாவது தப்பு வந்து அரசியல் சார்ந்து பிளைண்டாக இன்வெஸ்ட் பண்ணுவது. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இந்த கட்சி ஆட்சியில் இருந்தால் ஸ்டாக் மார்க்கெட் மேலே போகும். நிறைய பேர் அதுக்கு ஆப்போசிட் வியூ வச்சிருக்காங்க, இந்த கட்சி ஆட்சியை விட்டு வெளியே போனால் ஸ்டாக் மார்க்கெட் மேலே போகும்னு. இது ரெண்டுமே தப்பான வாதங்கள். கட்சிகள் சார்ந்து ஸ்டாக் மார்க்கெட் இயங்குவதில்லை. மிகச்சிறந்த உதாரணம் 2004 ஸ்டாக் மார்க்கெட் விரும்பியது என்னன்னா கண்டினியூட்டி, சேஞ்ச் இல்லை. ஆனால் மக்கள் விரும்பியது ஜனநாயகத்தில் சேஞ்ச். மார்க்கெட் உடனே கிராஷ் ஆச்சு. அந்த கிராஷே எங்களை போன்ற பல பேருக்கு முதலீட்டு வாய்ப்பாக அமைந்தது. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே பொலிட்டிக்கல் சேஞ்ச் வரும்னு 2004 ஆன்டிசிபேட் பண்ணி தான் அந்த எலெக்ஷன் உள்ள போனோம். எதிர்பார்த்த சேஞ்ச் வந்தது. மென்டலி நாங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்தோம் அந்த சேஞ்சுக்கு. ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப பீதியில் பயப்படும் போது நாங்கள் வாங்குறதுக்கு அந்த மென்டல் ப்ரிப்பரேஷன் உதவியது. இதில் நாங்கள் வந்து அரசியல் சார்பு எதையும் ப்ளே பண்ணாமல் எக்கனாமிக் ஃபேக்டரை வச்சு தான் டெசிஷன் எடுக்கிறோம். அப்போ அந்த அரசியலை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கூட அதை வச்சு நம்ம முதலீடு பண்ணுறதில்லை. இதுதான் எல்லா நேரத்திலையுமே ஒருத்தர் செய்ய வேண்டியது. அரசியல் கருத்து இருக்குன்றனால அதை வச்சு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. நிறைய பேர் பொலிட்டிக்கலி இன்கன்சிஸ்டண்ட்டாக ஒப்பீனியன் கொடுக்குறாங்க, அதை விட எக்கனாமிக்கலி இன்கன்சிஸ்டண்டாக ஒப்பீனியன் கொடுக்குறாங்க. ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்கன்சிஸ்டன்ட் ஒப்பீனியன் ரொம்ப அதிகமாக ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொலிட்டிக்கல் இன்கன்சிஸ்டன்ட்ல ஆரம்பிச்சு அது எக்கனாமிக் இன்கன்சிஸ்டன்ட்ல பிரதிபலிச்சு கடைசியில் இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து நிற்குது. இதை சரி பண்ணுறதுக்கு நிறைய அந்தர்பல்ட்டியெல்லாம் அடிக்கலாம், மக்கள் அதை மறந்துடலாம். ஆனால் அந்த இன்வெஸ்டர் அது பாதிக்கும். அவர் பணக்காரனாக ஆகிறதுக்கு அதுவே ஒரு தடையாக அமையும். ஸோ அரசியல் சார்ந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இது டைம் இல்லைங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். உங்கள் பொலிட்டிக்கல் வியூவை வச்சுக்கோங்க, அதுக்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் அதை அப்படியே லேட்ரலாக எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வியூ ஃபார்ம் பண்ண முடியாத அத்தகைய காலகட்டத்தில் நம்ம இன்னைக்கு இருக்கோம். மூணாவது, ஃபின்ஃப்ளூயன்சர் சொல்கிறத பிளைண்டாக நம்புவது. ஒருத்தர் என்கிட்ட வந்து சொன்னார், சார் லோனே வாங்கக்கூடாதுன்னு இவர் சொல்லியிருக்கார் சார், அதனால் நான் வந்து லோனே வாங்க மாட்டேன் அப்படின்னாரு. நான் கேட்டேன், உன்னுடைய சம்பளம் எவ்வளோ? நல்ல சம்பளம், மிகச்சிறந்த சம்பளம். நீ என்ன வண்டி வச்சிருக்க? சார் இந்த கார் தான் சார் வச்சுருக்கேன் அப்படின்னு. சரி, வீடு வாங்கிட்டியா? இல்லை சார் வாங்கலை சார். எப்போ வாங்க போகிற? பணத்தை தேத்தி வச்சுட்டு வாங்க போகிறேன் அப்படின்னாரு. சரி, ஒருவேளை வீடு விலை 2 மடங்கு ஆயிடுச்சுன்னா அதுக்குள்ளே அப்போ என்ன பண்ணுவேன்? தெரியாது சார். இன்னைக்கு உன்னுடைய சொந்த காசை போடுற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா? இருக்குது சார். எவ்வளோ இருக்குது சார்? ஒரு வீடு வேல்யூவில் பாதி வேல்யூ நான் வச்சுருக்கேன் சார். சரி, அப்போ மீதி வேல்யூக்கு தானே நீ லோன் வாங்க போகிற, அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டேன். உன்னுடைய சேவிங்ஸ்லேருந்தே அந்த லோனை 7-8 வருஷத்தில் அடைச்சிடலாம்ல? ஆமாம் சார் முடியும் சார். ஆனால் அந்த ஃபின்ஃப்ளூயன்சர் சொல்கிறார் சார் லோனே வாங்கக்கூடாது, அதனால் நானும் வாங்க மாட்டேன் சார் அப்படின்னார். உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய வருமானம், உங்களுடைய சேமிப்பு, உங்களுடைய கடன் சுமக்கும் தகுதி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லோன் பேரிங் கெப்பாசிட்டி, இது எதையுமே பார்க்காம ஒரு ட்விட்டர் ஹேண்டிலோ அல்லது ஒரு யூடியூபரோ ஒரு ஃபின்ஃப்ளூயன்சர் சொல்லக்கூடியதை கண்மூடித்தனமாக நம்புறதுனால நீங்கள் உங்களுடைய பிக்கெஸ்ட் எக்கனாமிக் டெசிஷன்ஸ் எல்லாம் அப்படியே ஓரம் கட்டி வச்சிட்டீங்க. அந்த டெசிஷனுடைய மெரிட்டுக்குள்ளேயே போகாம அவர் சொன்னது சத்திய வாக்குன்னு ஓரமாக எடுத்து வச்சிட்டீங்க. இப்போ என்ன ஆகும்? இப்படியே 5 வருஷம் போயிடும். உங்கள் வாய்ப்பை நீங்கள் நழுவ விட்டுருவீங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டினுடைய மதிப்பு ஏறி போச்சுன்னா அன்னைக்கு திருப்பியும் அதே இடத்துல தான் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு 50% பணம் வச்சுருக்கீங்க, மறுபடியும் நீங்கள் ஏற்றிக்கிட்டு போறீங்க உங்களுடைய ஓன் மணி பேரிங் கெப்பாசிட்டியை, உங்களுடைய சேவிங்ஸை ஏற்றிக்கிட்டே போறீங்க வீடு வாங்குறதுக்கு. அந்த வேல்யூ டபுள் ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன ஆவீங்க? அதே இடத்துல தான் இருப்பீங்க. ஸோ எப்போ எந்த டெசிஷனை எடுக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஒரு பர்சனல் ஜட்ஜ்மெண்ட் இருக்கணும். உங்களுடைய நிதி நிலைமை சார்ந்த ஒரு புரிதல் இருக்கணும். அந்த நிதி நிலைமையை சார்ந்து தான் அந்த முடிவு எடுக்கணும். யாரோ ஒரு ஃபின்ஃப்ளூயன்சர், அது நானா கூட இருக்கலாம், சொல்லக்கூடியதை கண்மூடித்தனமாக, பொதுப்படையாக சொல்லக்கூடியதை கண்மூடித்தனமாக உங்களுடைய சுச்சுவேஷன் நீங்க பொருத்தக்கூடாது, அது சரியா வராதுங்கிறதான் என்னுடைய பாயிண்ட். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க உங்களுடைய நிதி முடிவுகளை உங்களுடைய நிதி நிலைமையை அறிஞ்சு எடுக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அது மூணாவது பாயிண்ட். இப்போ நாலாவது பாயிண்ட்டுக்கு போவோம். நாலாவது பாயிண்ட்டு உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்தது, உங்களுடைய ட்ரேடிங் சார்ந்தது. நிறைய பேர் கடந்த 2 வருஷத்துல ட்ரேடிங்ல பணம் சம்பாதிச்சாங்க. Congratulations, well done. ஆனால் இப்போ நீங்க அதிகமாக ஓவர் ட்ரேடிங் பண்ணக்கூடாது. ஓவர் ட்ரேடிங்னா என்ன? உங்ககிட்ட இருக்கிற காசுக்கு மேலாக ட்ரேடிங் பண்ணுவது. ஸோ என்ன அது?
ஒரு லோன் அகேன்ஸ்ட் ஷேர் வாங்கி விற்கிறது, F&Oல போய் ஆப்ஷன் ரிஸ்க் எடுக்கிறது, இது எதையுமே இப்போ நீங்கள் செய்யவே கூடாது. உங்ககிட்ட இருக்கிற காசுக்கு வேணால் ட்ரேடிங் பண்ணீங்கன்னா கூட ஓரளவுக்கு நீங்கள் சேஃபாக இருப்பீங்க. உங்கள் கையில் இல்லாத காசுக்கு நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேடிங் பொசிஷன் எடுத்தாக்கா அது உங்களை நிறைய ரிஸ்க்ஸுக்கு எக்ஸ்போஸ் பண்ணும். உங்களுக்கு அந்த ரிஸ்க்ஸ் சூட்டடா இல்லையாங்கிறத தெரியாமல் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் கேபிட்டல் குறைந்து விடும், நீங்கள் லாஸ் பண்ணுவீங்க. ஸோ அதிகமாக ஓவர் ட்ரேடிங் செய்வதை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டும். நான் பார்த்த வரைக்கும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த மாதிரி எலெக்ஷன் வரும்போது அல்லது குளோபல் அன்சர்டன்டி அதிகமாக போகிற போது, ஆனப்புறம் இல்லை ஆக போகுதுங்கிற பீரியட்லேயே இந்த ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அதிகமாக பொசிஷன் வச்சுக்குவாங்க. ஏன்னாக்கா அவங்க அதுக்கு முன்னாடி நிறைய பணம் சம்பாதிச்சிருப்பாங்க. ஸோ எப்போ ரிஸ்க் ஆரம்பிக்குதோ அந்த பாயிண்ட்ல தான் இவங்க பீக் ரிஸ்க் எடுப்பாங்க, ரொம்ப அதிகமாக ட்ரேட் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகும், இவங்க சம்பாதிச்சதெல்லாம் விட்டுட்டு அதுக்கு மேலேயே அவங்க கேபிட்டலையே இழக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு ட்ரேடர்ஸ் வந்துடுறாங்க. இதுதான் ரீட்டைல் ட்ரேடர்ஸ்க்கு அதிகமாக நடக்கக்கூடியது. வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் முக்கியமாக தவிர்க்க வேண்டியது அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா அதிகமாக ஓவர் ட்ரேடிங் செய்வதை. கடைசியாக நம்ம பேச போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட ஒரு ஹேபிட். கடந்த சில ஆண்டுகளில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆன ஒரு ஹேபிட். ஆனால் அது எல்லா நேரத்துலையும் ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னாக்கா நீங்கள் எந்த இடத்துல அது செய்கிறீங்கன்றது கிரிட்டிக்கல். என்ன அந்த ஹேபிட்? ஐந்தாவதாக தவிர்க்க வேண்டிய தவறு என்ன அப்படின்னு கேட்டாக்கா, கண்மூடித்தனமாக டவுன்வர்ட் ஆவரேஜிங் பண்ணுவது. விலை இறங்க இறங்க பங்குகளை கண்மூடித்தனமாக வாங்குவது, அது நீங்க தவிர்க்கணும். என்ன ரீசன்னா, கடந்த 2 ஆண்டுகள்ல நிறைய பங்குகள் ரொம்ப ஓவர் வேல்யூ ஆச்சு. அப்படி ஓவர் வேல்யூ ஆன பங்குகளை நீங்க டவுன்வர்ட் ஆவரேஜிங் பண்ணாக்கா ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் அது உங்களுக்கு அடியை கொடுக்கும். இதுல நடுவில் இந்த கம்பெனிக்காரனும் வந்து ஒரு விஷயம் பண்ணுவான். மதிப்பீடு ரொம்ப அதிகமா இருந்து அங்கேருந்து குறையும் போது இவன் என்ன பண்ணுவான், இவன் போய் ஒரு M&Aயோ அல்லது ஒரு பிரைவேட் பிளேஸ்மெண்ட்டோ அல்லது ஒரு QIPO பண்ணி மார்க்கெட்லேருந்து பணத்தை எடுத்துருவான். அப்போ என்ன ஆகும், மார்க்கெட்டில் புதுசாக வாங்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனல் பீப்புள் எல்லாம் அதில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. ஸோ சந்தையில் வந்து அவங்க அதிகம் வாங்க மாட்டாங்க. அப்போ சந்தையில் விற்கிறவங்க எண்ணிக்கை அதிகமாயிடும், வாங்குறவங்க எண்ணிக்கை குறைவாயிடும். இந்த நிறுவனத்தை பற்றின எதிர்பார்ப்புகள் எப்போவுமே அதிகமாக இருக்கும், அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் கம்மியாக இருக்கும். இந்த கேப்னால வேல்யூவேஷன் மறுபடியும் இறங்கிக்கிட்டே போகும். இதுதான் இன்னைக்கு ஃபார்மால நடக்குது, இதுதான் கெமிக்கல்ஸில் நடக்குது, இதுதான் சில FMCG கம்பெனிஸில் நடக்குது. சில FMCGயில் நடக்கலை, பட் நிறைய கம்பெனிஸ் நடக்குது. கடந்த 2 வருஷத்தில் ஓவர் வேல்யூ ஆன முக்கால்வாசி கம்பெனியில் இதான் நடக்க போகுது. மக்கள் எங்கே டவுன்வர்ட் ஆவரேஜிங் பண்ணுறாங்கன்னா இந்த ஓவர் வேல்யூ கம்பெனியில் தான் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே தான் கதை சொல்லிகள் இந்த கம்பெனி நீங்கள் ஓன் பண்ணியே ஆகணும்னு சொல்லி உங்கள் மைண்டில் ஏற்றி வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முதல்ல மேலே வாங்கிட்டீங்க, கீழே வர வர கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு வரீங்க.
இதில் நீங்கள் டிசிப்ளின்டாக இருந்தும் கூட உங்களுக்கு பனிஷ்மெண்ட் வருங்கிறது தான் வருந்தத்தக்க ஒரு விஷயம். ஸ்லோவாக டவுன்வர்ட் ஆவரேஜிங் பண்ணுறது டிசிப்ளின்டு வேணும்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் ரொம்ப எக்ஸஸ் வேல்யூவேஷன்லேருந்து ரொம்ப லோ வேல்யூவேஷன் வரக்கூடிய ஒரு கம்பெனி இதை பண்ணிங்கன்னா அது வந்து மருந்து சாப்பிட்டும் நோய் அதிகரித்த ஒரு கதையாயிடும். ஸோ நீங்கள் டிசிப்ளின்டாக பண்ணால் கூட அது ஃபெயிலியரில் உங்களை கொண்டு போய் வைக்கும், உங்கள் கான்ஃபிடென்ஸை உடைச்சிரும். ஸோ கண்மூடித்தனமாக டவுன்வர்ட் ஆவரேஜிங் செய்யக்கூடாது என்பது நீங்கள் தவிர்க்க வேண்டிய ஐந்தாவது தவறு. இந்த 5 தவறுகளையும் நீங்கள் தவிர்த்து இன்வெஸ்ட் பண்ணாக்கா உங்களுக்கு வரக்கூடிய பெயின் பாயிண்ட்ஸ் எல்லாம் குறையும். இனி வரக்கூடிய ஓராண்டில் யாருக்கு வந்து பெயின் பாயிண்ட்ஸ் கம்மியாக இருக்கோ, யார் இன்னும் நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் இன்னும் ஸ்ட்ராங்காகவும் சென்சிபிளாகவும் ஃப்யூச்சரில் வெற்றி தரக்கூடியவையாகவும் அமையும் என்பது என்னுடைய உறுதியான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு ஒரு முதலீட்டு பயணத்தை எல்லோரும் செய்ய வேண்டும் என்பதே என்னுடைய விருப்பம். அந்த விருப்பத்துக்கு யாரெல்லாம் அக்ரி பண்றீங்களோ இணைந்து அந்த பயணத்தில் பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.